வணக்கம், இது சவுதி சமையல். வாருங்கள், இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நெய் கத்திரிக்காய் வைக்க போகிறோம். நெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு வந்துட்டு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீரகம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெந்தயம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடுகு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கடுகுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் தேங்காய் பூ கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக நறுக்கிங்க. தக்காளி அதே மாதிரி பொடி பொடியாக நறுக்கிங்க. பூண்டு கொஞ்சோண்டு ஒரு மூணு சுளை போதும் பூண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி, இஞ்சி வந்து கொஞ்சம் துண்டு துண்டாக நறுக்கிங்க இஞ்சியை. ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தான் மெயின் இது. இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இந்த நறுக்கி இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி நறுக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல வந்து உல்டாவா இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா சட்டியை கேஸில் வச்சு ஸ்டார்ட் பண்ணுறோம். சட்டி கொஞ்சம் காயணும். கரண்டி இருக்கா? இந்த இருக்கு கரண்டி. ம் புஷ் பண்ணி இருக்கல, அதை நான் அப்பப்போ புஷ் பண்ணி கரெக்டாக. என்னப்பா அது துணி எங்கங்க? பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த நெய் இருக்கு பார்த்தீங்கன்னா, நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு நல்லா கொல கொலன்னு இருக்கு சவதி நெய். அப்படி நல்லா போட்டுக்குங்க. எடுத்து எடுத்து போட்டு நல்லா காயட்டும். ம் புஷ் பண்ணுங்க. ம் ஆ இப்போ வந்து ஒரு புஷ் பண்ணி வச்சுட்டு சரி தட்டில் இப்போ வந்து கத்திரிக்காயெல்லாம் எடுத்தாச்சு. நல்லா எண்ணெயில் நல்லா கொதிச்சிருச்சு. ஐயோ ம் கொதிச்சு எடுத்துட்டோம். பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த பதத்தில் வந்துடணும் கத்திரிக்காய். பார்த்தீங்கன்னா இப்படி அமுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுதா, இந்த மாதிரி வந்துடணும். கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா நெய்யில் போட்டு வேக வச்சு நல்லா அப்படியே இதை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து கொஞ்சம் சைடில் வச்சுக்கோங்க. சைடில் வச்சதுக்கப்புறம் நீங்கள் சைடில் வைக்க இங்கே இடம் இல்லை. புஷ் பண்ணிட்டியா? புஷ் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூனு நெய் அதே சட்டியில் நீங்கள் தளிச்சு தாளிச்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பார்த்தீங்கன்னா நல்லா நெய்யை உள்ளே விட்டுருங்க. உள்ளே விட்டு நல்லா நெய் சூடு ஏறட்டும். கேஸை கொஞ்சம் சிம்பிளில் தானே வைங்க நீங்கள். கட்டு கட்டு கடுகு இருக்குது பார்த்தீங்களா, கடுகை ஃபஸ்ட்டு லாங்க வச்சு தானே எடு, என்ன திருச்சிடாம கடுகை உள்ளே போட்டுக்குங்க. உள்ளே போட்டு நல்லா கடுகு கொதிக்குதா, கொதிச்சதுக்கு அப்புறமா பட்டை மிளகா பட்டை மிளகா ஒரு நாலு பட்டை மிளகா எடுத்துக்கங்க. பட்டை மிளகா மூணு மூணு மிளகா போட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு ஐயோ ஒரு அஞ்சு பட்டை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றீங்கன்னா இந்த வெந்தயம் வச்சிருந்தீங்களா, வெந்தயத்தையும் போட்டுருங்க. அதுக்கப்புறம் இஞ்சி, இஞ்சியை துண்டு துண்டா நறுக்கி வச்சிருந்தீங்க பார்த்தீங்களா, அந்த இஞ்சியும் பூண்டையும் பொடி பொடியா நறுக்கி வச்சிருந்ததை பொடி பொடியா நறுக்கி வச்சிருந்த பூண்டையும் இஞ்சியும் உள்ள போட்டுருங்க. அதை நல்லா கிண்டிக்குங்க. கிண்டி நல்லா இது பண்ணதுக்கு அப்புறமா இப்ப போடுங்க நீங்க கருவேப்பிலை.
ஆ சு- வாசனை நல்லா வருது.
வாசம் மணக்க நெய் ஊத்தி இருக்குமா இல்லையா நம்ம, அதனால கருவேப்பிலையை மறுபடியும் போடுங்க. கருவேப்பிலையை போட்டு அப்படியே தாளிக்கிறீங்க. அது பாத்தீங்கன்னா நல்லா அந்த பூண்டுல கொஞ்சம் எண்ணெய் நல்லா அந்த வெந்த அந்த இதெல்லாம் இறங்கினதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா அது வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். டக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம வெந்தயம் வந்து கறி பிடிச்சிடோம்னா அப்புறம் குழம்பு வந்து பாத்தீங்கன்னா கசந்து கிடக்குற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது முடிச்சதுக்கு அப்புறம் நல்லா வந்துருச்சா, வந்ததுக்கு அப்புறம் நம்ம வெங்காயம் இருக்கு பாத்தீங்களா, வெங்காயத்தை போட்டுருங்க. வெங்காயத்தை நல்லா போட்டு நல்லா செவக்க செவக்க கிண்டணும். அப்படியே வெங்காயத்தை செவக்க செவக்க கிண்டணும். கிண்டிட்டீங்கன்னா நல்லா அப்படியே கிண்டுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணிக்கப்ப. ஆ பார்த்தீங்கன்னா வந்துட்டு வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. செவந்ததுக்கு அப்புறமா தக்காளி தக்காளிய கொட்டி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே கிளறணும். கிளறிட்டீங்கன்னா நல்லா செவந்துடும். அது
இந்த ஃபுட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தா எப்படிங்க இருக்கும்?
சூப்பர். நல்லா வந்து உடம்புக்கு ஆரோக்கியமா நம்ம நாட்டு கத்திரிக்காய் போடுங்க, ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும் குழந்தைகள். குழந்தை நல்லா ஸ்ட்ரென்த்தா வளரும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நம்ம நெய் ஊற்றி நல்லா இது பண்றோம். நல்லா வந்து குழந்தை நல்லா நெய் சாப்பாடு வந்து நல்லா எடுக்கும். நெஞ்சு வந்து நல்லா பாடிக்கு, இது நெய் வந்து பாத்தீங்கன்னா பாடிக்கு நல்லது. நல்லா நெஞ்சு விருந்த நெஞ்சா வரும். நீங்க வாக்கில் அடிச்சு ஜிம்மு கிம்முக்கெல்லாம் போய் அப்படியே ஒட்ட ஒட்டம் ஏத்துனீங்கன்னா நீங்க பார்க்க ஒரு ஒரு அர்னால்டு, ஒரு பெரிய பெரிய ரோனி கோல்மேன், இந்த மாதிரி நீங்க வந்து பெரிய ஒரு பாடி பில்டரா வாங்கலாம். ஆமா, அது ஃபுல்லா அந்த மாதிரி தான் நான் தான் வந்துட்டு இந்த மாதிரிலாம் சமைச்சு கொடுத்துருக்கேன். இங்க எல்லாத்துக்கும் நல்லா உடம்புலாம் நல்லா ஏறி போய் கிடக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சுன்னா ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ பாத்தீங்கன்னா அடுத்தபடியா பாத்தீங்கன்னா கட்டு கட்டு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த வெந்த இந்த தேங்காய் எடுத்து வச்சிருக்கோம் பாத்தீங்களா, தேங்காய் பூ. நம்ம ஊர்லன்னா அரைச்சி வருவோம், இங்க வந்து அரைக்கிறதுக்கு வேலை இல்லை. அரைக்காம இதுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சோண்டு ஜீரகம், நம்ம சிறுஞ்சீரகம் இருக்கும்ல, ஜீரகத்தை அதுல போட்டு தேவையான அளவு தண்ணி தண்ணியை ஊற்றி இது வந்து மிக்சியில மாட்டி ஒரு அரை அரைச்சிருவோம். மணி இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு உப்பு நல்லா அதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் உப்பு அப்படியே போட்டுக்கோங்க.
உப்பு உங்களுக்கு அளவான தகுந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ வச்சிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவான உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டுட்டு நல்லா அதை கிளறி விடுங்க. அப்படியே கிளறி விட்டுட்டு அப்படியே இந்த மாதிரி தான் நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக தான் பண்ணணும். சவுதியில் இருக்குமா இல்லையா, நம்ம நம்ம அப்படியே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக பண்ணணும். பண்ணி நல்லா உடம்பு ஆரோக்கியமாக பார்த்துக்கிறதுக்கு நல்லா சாப்பிடுங்க. இந்த மாதிரிலாம் வந்துட்டு ஸ்பெஷல் ஸ்பெஷலாக உங்களுக்கு வந்து அப்பப்போ நம்ம கூத்து கும்மாளம் ஒரு ஒரு ப்ரோக்ராம் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதில் கண்டிப்பாக உங்களுக்காக போட்டு விடுவோம். நீங்கள் எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
குளிர் காலத்துல இந்த ஃபுட்டு நல்லா இருக்குமாங்க?
ஆ சூப்பர், அருமையான அருமையான இது வந்து பார்த்தீங்கன்னா நெய் புட்டு. அப்படியே வந்துட்டு நீங்க சாப்பிடவே வந்துட்டு சாப்பாடு அள்ளி அள்ளி அமிர்தம், அள்ளி அள்ளி பருவம் அமிர்தமடா அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த சாப்பாடை வந்து நீங்க அள்ளி அள்ளி அடிக்கலாம். அப்படியே நெய் நெய் ஊற்றி அப்படியே தக்க தக்க நல்லா அப்படியே நீட்டா நீங்க சாப்பிட சாப்பிட உங்களுக்கு சாப்பாடு இழுக்கும். பாத்தீங்கன்னா இப்போ ஒரு தட்டு சாப்பிட்றீங்கன்னா மூணு தட்டு சாப்பிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு புட்டு தான் இந்த நெய் கத்திரிக்காய் குழம்போட புட்டு. பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த அளவுக்கு நல்லா நல்ல ஒரு எப்படி சொல்றதுன்னு தெரியல எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் உங்களுக்கு உடம்புக்கு. நல்லா சாப்பிட்டதுமே உங்களுக்கு உங்களுக்கே மாற்றம் தெரியும்.
ஏங்க
ஆ இப்படி ஒரு சமையல் நம்ம சாப்பிட்டது இல்லையே அப்படின்னு ஒரு மாற்றம் தெரியும். ஆமா
ஏங்க இந்த குளிர் காலத்துக்கு உடம்பு நல்லா சூடாக இருக்குமாங்க?
கண்டிப்பா இது வந்து நல்லா குளிர்ச்சியான சத்து தான். இது வந்து நெய் சாப்பிட்றோமா இல்லையா, நம்ம உடம்பு வந்து நல்லா குளு குளுன்னு ஆரோக்கியமா இருக்கும்.
ம்.
பாத்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைச்சு கொண்டு வந்தாச்சு. தேங்காய் அரைச்சு அந்த இதை வந்து சீரகம் தேங்காயும் போட்டு அரைச்சதை கொண்டு வந்தாச்சு. இதை அப்படியே இதில் கொட்டி நல்லா அப்ளை பண்ணிடணும். மணி வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. அப்படியே நல்லா ஒரு கிளறு, நல்லா ஒரு கிளறு கிளறுங்க. அப்படியே அப்படியே எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ற மாதிரி நல்லா ஒரு கிளறு கிளறி எடுத்துக்கோங்க.
இந்த சமையல் பேர் என்னங்க?
இது பேர் தான் நெய் கத்திரிக்காய் குழம்பு.
ஓ,
ஆமா, நீங்க வீட்டுல வச்சிருப்பீங்க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நெய் கத்திரிக்காய் குழம்பு. உடம்பு ஆரோக்கியத்துக்கும் உங்களோட சுறுசுறுப்பான வேலைக்கும் அன்றாடம் இதுக்காக இந்த நெய் கத்திரிக்காய் போட்டு நீங்க நல்லா இது பண்ணுங்க. தண்ணி இருக்கா? தண்ணி இருக்கட்டும் இருக்கட்டும், அது லேட் ஆகும். இப்போ பாத்தீங்கன்னா ம் பண்ணி முடிச்சிட்டிங்களா? அப்ளை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கேஸை கொஞ்சம் இதுல வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து மசாலாத்தூள் அப்படின்னு லைட்டா லைட்டா போட்டுங்க.
ம்.
மஞ்சத்தூள் மஞ்சத்தூளை போட்டு முடிச்சிட்டிங்களா? மஞ்சத்தூள் போட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு தேவையான அளவு நம்ம சில்லி மசாலா பவுட்ரு மசாலா பவுட்ரை ஒரு லிமிட்டாக போட்டுக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ காரமோ.
கறி மசாலா தானேங்க?
இல்லை இல்லை வெறும் மசாலா தூள் இது வந்து.
ஆ சரிங்க சரிங்க.
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்குமாங்க?
அருமையாக வாசப்பே வருது பார்த்தீங்களா உங்களுக்கு?
ஆமாங்க ஆமாங்க.
ஆமாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள். உங்களுக்கு எவ்வளோ மிளகாத்தூள் வேணுமோ, காரம் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோ காரம் சேர்த்துக்குங்க.
போதுமான அளவு காரம் சேர்க்க வேண்டும்.
ஆமாம், எங்களுக்கு வந்து காரம் அதிகமாக சாப்பிடுவோம். அதனால வந்து நம்ம வந்து காரம் கொஞ்சம் கிறுக்குன்னு போடுவோம்.
சரிங்க.
காரத்தை சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லித்தூள்.
மல்லித்தூள் உங்களுக்கு தேவையான அளவு அந்த இதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. மல்லித்தூள் போடுறது நல்லதுதான் உடம்புக்கு. ஆமாம், அடுத்தபடியாக அப்படியே மொத்தமாக போட்டு கிளறுங்க. கிளறிட்டு நல்லா கிளறுங்க.
இப்பயே பார்க்க சொல்ல சாப்பிடணும் போல இருக்கு.
அவ்வளோ. அதுதான் பழனியோட சமையலே. நம்ம ஸ்பெஷல் வந்து அதுதானே. பார்க்கையிலே அப்படியே எச்சி ஊறணும். பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிற ஆளுகளாக தான் இருப்பீங்க எல்லாம். அதனால வந்துட்டு நீங்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஆள் வந்து இந்த மாதிரி ஒரு டிப் ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையிலுமே சொல்றேன், அது அருமை, அவ்வளோ அருமை. அப்படி என்ன பண்றீங்க? அதுக்கு அடுத்து வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க.
ம்.
கம்மி பண்ணி வச்சுட்டு இந்த கத்திரிக்காய் வச்சிருக்கீங்களா, கத்திரிக்காய் எடுத்து உள்ள போட்டுருங்க. கத்திரிக்காயில மசாலா சேரணும், மசாலா சேரணும். எவ்வளோ ஒரு ஃபீலாக இருக்கும் பார்த்தீங்களா? நம்ம அந்த மாதிரிலாம் வந்து வெளிநாட்டில் வந்து இந்த மாதிரிலாம் நம்ம சமைச்சு இந்த மாதிரிலாம் வந்து இப்போ ஒன்று ஒன்றா பழகிட்டு இருக்கான். உள்நாட்டில் இருந்துக்கிட்டு மூணு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபான்னு பணம் கட்டி மீரா கேட்டுறீங்க, அமிர்தா கேட்டுறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து கேட்ரிங் போய் பழகுறீங்க. நம்ம வந்து கேட்ரிங் பண்ண பழக தேவையில்லை. நீங்கள் சவுதின்னு வந்துட்டாலே உங்களுக்கு ரிவீட் அடிச்சு நீங்களே பழகிடுவீங்க எல்லாமே ஒன்று ஒன்று.
வேலை செய்ய வந்தாவே போதுங்க வெளிநாட்டுக்கெல்லாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா வந்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்மளே தான் சமைக்கணும், நம்மளே தான் இது பண்ணணும். அப்படிங்கிறப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரிவீட் அடிக்க செஞ்சுவாங்க. அப்படிங்கிறப்ப நீங்கள் மீரா கேட்ரிங்க இந்த இந்த மூணு வருஷம் போய் படி படிக்கிறதுக்கு மூணு வருஷம் வந்து சம்பாரிச்சிருங்க. மூணு வருஷம் சம்பாத்தியம் மிச்சம் உங்களுக்கு அந்த தொழிலும் கைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஊருக்கு போய் ஹோட்டலு கடை, பெரிய பெரிய ம இந்த மாதிரி மண்டபம் அந்த மாதிரி கான்ட்ராக்ட் எடுத்து நீங்கள் பண்ணலாம். ஹோட்டலு கடை வச்சு நடத்துறோம்னா நடத்தலாம் நீங்கள் வந்து. அதே மாதிரி ஹோட்டலு கடையில் வந்து ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா சம்பளம் கிடைக்கும். இந்த மாதிரிலாம் போய் பழகுங்க. ஆமாம், மீரா கேட்ரிங் போயிட்டு நம்ம வந்து காசை வேஸ்ட் பண்ணிட்டு அவங்க என்னென்னமோ பண்ணுவாங்க, அதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கலரி வச்சுக்கோங்க. கலரி வச்சுட்டு இப்போ நம்ம அந்த புளியை கரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? ஃபர்ஸ்டே நம்ம வந்து புளியை கரைச்சி வச்சிருக்கோம்ல, பார்த்தீங்கன்னா கரைச்சி புஷ் பண்ணிக்க. ஆமாங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா அந்த நீங்க இதை வச்சு கிளறி வச்சிருந்தீங்க பார்த்தீங்களா, அதை கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கோங்க. ஆமா, மூடி வச்சிருந்தா தான் அந்த அதோட அந்த மிளகா பொடி இதெல்லாம் போட்டிருக்கீங்கல்ல, அதோட தன்மைகள் கொஞ்சம் அந்த வாசம் கொஞ்சம் மாறும் பாருங்க.
பச்சை வாசனையாங்க?
பச்சை வாசம் கரெக்டா சொன்னேன். அந்த பச்சை வாசம் அப்படியே மாறும். பச்சை வாசம் மாறினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நல்லா மணக்குதுங்க, அப்படியே சூப்பரா இருக்குங்க.
ஆமாங்க, வாசனை அப்படியே பார்க்க சொல்லி நாக்கு.
சாப்பிடணும் போல தோணும்.
ஆமாங்க ஆமாங்க.
ம், அப்படியே நீங்க இது பண்ணிட்டு பாத்தீங்கன்னா நீ இனிமே வந்து வெயிட் பண்ண தேவையில்லை.
ஆஹ் உங்களுக்கு அந்த தன்மையெல்லாம் போயிடுச்சு. இல்லை இருந்தாலும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடி மூடி வைங்க, அதனால ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. மூடி வச்சுருங்க கொஞ்சம், ஏன்னா நம்ம டேஸ்ட்டு தானே பார்க்கணும். அப்படிங்கிறப்ப அந்த காரங்கள் கொஞ்சம் போனதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த உள்நாட்டில் இருந்துக்கிட்டு நம்ம இதுக்கு போவோம், எங்கேயா மீரா கேட்ரிங் போவோம், அமிர்தா கேட்ரிங் போவோம்னு சொல்லிட்டு கேட்ரிங் போய் படை படித்து உங்களோட மூணு வருஷம் லைஃப்பை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நீங்கள் சவுதி வாங்க, நல்லா பழகுங்க. வந்துட்டு இந்த மாதிரி என்னென்ன சமைக்க முடியும், எப்படி எப்படிலாம் நம்ம சமைக்க முடியுங்கிற வித்தையை வந்து நீங்கள் கற்றுக்கலாம் இங்கே வந்தீங்கன்னா. ஆமாம், இந்த மாதிரி வந்துட்டு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சோறு வந்துக்கிட்டு இருக்கு, சோறு அங்கிட்டு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பெசலை வந்துட்டு பண்ணிட்டு இருப்பான். ஆனால் கடுப்படிக்கும் சமைக்கும் போது, என்னடா அது வேலைக்கு போயிட்டு வந்திருக்கான், குளிச்சு குளிச்சுட்டு வந்து சமைக்க தான் கரெக்டாக டயம் இருக்கும், டயர்டு இருக்கத்தான் செய்யும். ஏன்னா என்ன பண்ணணும், நம்ம அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து அதை பண்ணி நாலு பேத்துக்கு பயிரணும். அதை வந்துட்டு நீங்கள் இப்போ பார்த்துட்டு கமெண்ட் இருந்துடாதீங்க. இந்த வீடியோ அப்படியே ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தெரிஞ்சது அப்படியே இன்ட்ரெஸ்ட்டாக அந்த மாதிரி பண்ணி ஒரு ஒரு இதை பேசி நீங்கள் அனுப்புங்க. உங்களுக்கு மூடி வச்சது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வாசம் ஓரளவுக்கு போயிருச்சு, வாசம் போயிருச்சு.
வாசனை நல்லா இருக்குங்க. பச்சை வாசனைலாம் போயிடுச்சுங்க.
அப்படியே பாருங்க தக தகன்னு இருக்கா. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம என்ன பண்ணணும்னா, நீ புளித்தண்ணியை சும்மா வச்சுட்டு உட்காந்துடக்கூடாது, புளித்தண்ணியை உள்ள ஊற்றிடுவோம். புளித்தண்ணியை நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புளியை கொஞ்சம் கம்மியாக தான் ஆக்கி போட்டிருக்கேன், அரைச்சி போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வேணும் அப்படிங்கிறப்ப எனக்கு கம்மியாக போதும் அப்படின்ட்டு வச்சிருக்கேன். தண்ணி நீங்கள் இப்போ எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நாலு பேர் சாப்பிடணும், அஞ்சு பேர் சாப்பிடணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்குங்க. ஆமாம், தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தகுந்த வேணுமோ அவ்வளோ தண்ணி தகுந்த மாதிரி ஊற்றிக்குங்க. இது வந்து நான் வந்து கனமாக வச்சுருக்கேன் கொஞ்சம். ஆமாம், ஆமாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப கட்டியாக இருக்குது.
ம்,
ஏன்னா வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்னைக்கு வந்து பெசலுங்கிறப்ப வந்து பக்கத்து ரூம்ல இருந்துலாம் வருவாங்க நம்ம ரூமில் சாப்பிட. இன்னைக்கு பெசல் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து அவங்களுக்குலாம் கொடுத்து நம்ம சாப்பிடணும். ஏன்னா வெளிநாட்டில் இருக்கோம், நம்ம வந்து உள்நாட்டில் கிடையாது, வெளிநாட்டில் இருக்கோம். அப்படிங்கிறப்ப வந்துட்டு நாலு பேருக்கு நம்மளும் கொடுத்து சாப்பிடணும், நம்மளும் போய் வாங்கி சாப்பிடணும். அப்படிங்கிறப்ப வந்து அவங்களுக்கு கொஞ்சம் சேர்த்து வைக்கணுமா இல்லையா நம்ம? அப்படிங்கிறப்ப வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குங்க.
போதுமான அளவாங்க தண்ணி.
தண்ணி போதுமான அளவு, உங்க குழம்போட கணத்துக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்குங்க.
மசாலாவுக்கு தகுந்த போல காய்கறிகள் எல்லாத்துக்கும்.
ஆமாம்,
ஓகேங்க ஓகேங்க.
அந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றி வச்சுக்கிட்டு நீ இப்படியே விட்டுறாதீங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம உப்பு போட்டோம்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. அது வந்து வெங்காயம் அது வதங்க இருக்கு. இப்போ இந்த மசாலா இதெல்லாம் போட்டுருக்கோம், இதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்பு போதும். உப்பு உப்பு கூடிடுச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. உப்பு கரெக்டான அளவாக போட்டுக்குங்க. ஆமாம், நல்லா கிண்டி விட்டுக்குங்க. கிண்டி விட்டுட்டு நல்லா கிண்டி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் வந்து மூடி வச்சிருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிறதுக்காக.
ஃபைவ் மினிட் ஃபைவ் மினிட்ஸாங்க.
ஆமாம், கேஸை கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு,
சரிங்க. சிம்மில் வைக்கணுமாங்க?
சிம்மில் இல்லை கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம். ஆமாம், நம்ம ஊரில் வந்து சிம்பிள் சிம்பிளே வைங்க. அப்போ நீங்கள் அதுக்கு தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை பெருசு நீங்கள் மூடி வச்சுக்கோங்க. நீ கொதிக்கிறதே அது. ஆமாம், புஷ் பண்ணுங்க நீங்கள். ஆமாம், இதுதாங்க வெளிநாட்டு சமையல், சவுதி சமையல்.
ஆ சரி.
நம்ம வந்து சவுதியில் வந்து சமைச்சு இப்போ உங்க வந்து ஒரு வித்தையை உங்களுக்கு வந்து காட்டிட்டான். நீங்கள் இப்படி இந்த டைரக்ஷன் எடுங்க, ஒரு வித்தையை காட்டிட்டான். இதை பார்த்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு வீட்டில் நீங்கள் வந்து இப்போ வெளிநாட்டில் இருக்கிற ஆள் வந்து இந்த மாதிரி பண்ணி சமைச்சு சாப்பிடுங்க. வீட்டில் இருக்கிற ஆள் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் பண்ணி பார்ப்போமே, நெய் கத்திரிக்காயும் எப்படி வைக்கலாம் அப்படி ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போமே. ஏன்னா நாளை பின்னாடி வந்து நீங்கள் வீட்டிலே கிடக்க போகிறது கிடையாது. நாலு இடத்துக்கு போகணும் வரணும், வெளியே எங்கேயாவது போவீங்க வைப்பீங்க. அப்படிங்கிறப்ப வந்து அந்த மாதிரி இடத்துல வந்து உங்களோட அந்த திறமையில நீங்க வந்து காட்டுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நீங்க வந்து நைட்டா ஒரு இடத்துல வேலைக்கு போய் தங்கி இப்போ படிக்கிறோம், தங்கி வேலை பார்க்கலாம், அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப வந்துட்டு உங்களுக்கு செலவை குறைக்கணும். ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்கிறாதீங்க. அந்த மாதிரி நேரத்துல வந்து நீங்க மக்கள் டக்கு புக்குன்னு சமைச்சிங்க, நல்லா சாப்பிட்டோம், நல்லா உடம்புக்கு ஆரோக்கியத்தை ஆரோக்கியத்தை இருந்தா ஆரோக்கியமா வந்து இது பண்ணோம் அப்படின்னு பார்த்து இது பண்ணிக்கோங்க. ஆமா,
ம்.
பாத்தி பாத்தீங்கன்னா இப்போ வந்து கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து திறந்து பார்ப்போம் எப்படி கொதிச்சிருக்குன்னு.
வாசனை மணக்குதுங்க.
நெய் மணக்குமா இல்லையா? அப்புறம் அப்படியே கத கதன்னு கொதிக்குது,
பார்க்க சொல்லி நாக்கில் எச்சி ஊறுதுங்க.
எச்சி ஊறுது. கண்டிப்பா கண்டிப்பா
இன்னும் சாப்பிட்டு பார்த்தா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
கண்டிப்பா நல்லா டேஸ்டா இருக்கும். நல்லா ருசியாக தான் சமைச்சு வச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்ல ஒரு டைம் பாஸ் மாதிரி இது வந்து பண்ணணும். நம்ம வந்து சும்மா நம்ம கடமைக்கு பண்றோம் அப்படின்னு சொல்லி பண்ணோம்னா அது விளங்காது. வெளிநாட்டில் இருக்கான், ஆனால் வேலையும் பார்த்துட்டு வரதும் செய்யணும், கஷ்டமா என்ன பண்றது. ஆனால் வந்து சமையல்ல வந்து நம்மளோட வித்தையை காட்டணுமா இல்லையா? ருசியா ஏன்னா வந்துட்டு சாப்பிட்றது வந்துட்டு கடையில கடையில சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா செட் ஆகுமா? அது உடம்பு வந்து கெட்டு குட்டிச்சலா போகும். ஆமா, வயிறு வலிலாம் வந்துடும். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வந்து கல்லடப்பு மூடி நம்மளுக்கு வந்துருச்சு ஒரு டிப்பு வந்து இப்போ வந்து இப்போதான் கொஞ்சம் சரியாகி ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு. ஆமாம், அதோட இந்த குழம்பு வைக்கிறோம். இந்த மாதிரி பக்குவமாக பண்ணி நல்லா சாப்பிடுங்க. இது வந்து திருப்பி கொஞ்சம் மூடி வச்சுருவோம், இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்சம் வெளியே வரணும். இந்த நம்ம நெய் ஊற்றுனோம்ல, நெய் ஊற்றினோம்னா அப்படியே மேலே மிதக்கணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் கொதிக்கணும். இன்னும் கொதிச்சு முடிச்சிருச்சுன்னா பரவாயில்ல, ஓகே.
சரி.
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கு அப்புறமா எடுத்து விட்டு அப்படியே கிண்டுங்க லைட்டாக. கிண்டி நல்லா வெந்துருச்சு, எல்லாம் சரியாயிருச்சு. சட்டி நிறைய வச்சு விட்ருக்கோம்.
ம்.
நல்லா கொதிச்சு முடிஞ்சிருச்சு. கொதிச்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றீங்கன்னா, கிண்டி முடிச்சிட்டிங்களா, கிண்டி முடிச்சுட்டு வச்சுட்டு இதை வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க.
அப்புறம் சொல்லுங்க.
ஆஃப் பண்ணிட்டு இந்த சோறு சைடில் வச்சிருந்தோம்ல, சைடில் சோறு வச்சிருந்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்குங்க, அதுவும் குழஞ்சிரும் அப்புறம். ஆமாம், சோறு கிண்டி அதை பிணைஞ்சு வருங்க வெந்துருச்சான்னு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் குழைய விட்டா இருக்கணும், கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த அரிசி அப்படி கட்டச்சம்பா அரிசிங்கிற மாதிரி முரட்டுத்தனமான அரிசி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திறந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கே தெரியும் நல்லா எவ்வளோ இதாக இருக்குன்னு மட்டும் பாருங்க. அப்படியே
மணக்குதுங்க வாசனை.
இதுதான் நெய் நெய் கத்திரிக்காய் குழம்பு.
நெய் மணக் நெய் மணக்கும் கத்திரிக்காவா?
நெய் மணக்கும் கத்திரிக்காய், நித்த நித்த நெல்லி சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய், நேத்து வச்ச கத்திரிக்காய் குழம்பு என்ன இழுக்குதையா அப்படின்னு சொன்ன மாதிரி அப்படியே கம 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 கமன்னு இருக்கும். நீ வாக்கில் வச்சு கம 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 கமன்னு அடிச்சு நீங்க நல்லா சாப்பிடுங்க. உங்க உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும். வந்து இதை முடிச்சுக்கோங்க. அதை ஆமா, குழம்பு முடிஞ்சு வச்சு உங்க உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும்னா நல்லா சமைங்க, நல்லா சுத்தமா சமைங்க. சமைச்சு அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டாக ஏதாவது ஒன்று பண்ணுங்க. கண்டிப்பா அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கண்டிப்பா.
சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க.
ஆமா, கூத்து கும்மாளங்கிற இதை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
நீங்க.
அடுத்தடுத்து உங்க வீடியோ வந்துட்டு வந்துகிட்டே இருக்கும். சைடில் ஒரு பெல்லு மாதிரி இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணது. அந்த பெல்லை வந்து ஒரு கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுமே ஆட்டோமேட்டிக்காக நான் என்னென்ன வீடியோ போடுறேன்னா உங்களுக்கு எல்லாம் வரும். கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.